வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை மற்றும் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் கிரிக்கெட் போட்டி திருவொற்றியூரில் நடைபெற்றது. திருவொற்றியூர் பெரியார் நகரில் உள்ள கே ஸ்கொயர் அகாடமி மைதானத்தில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் மற்றும் தமிழர் திருநாள் பொங்கல் விழாவை முன்னிட்டு மாபெரும் கிரிக்கெட் போட்டி 2 நாட்களாக நடைபெற்றது. திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர், 1வது மண்டல குழு தலைவர் தாங்கினார். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர், மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர், சிஎம்டிஏ உறுப்பினர் மாதவரம் சுதர்சனம் பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி கணேசன், 11வது வட்ட செயலாளர் குருத்து முனுசாமி, பகுதி தலைவர் ஆர்.சி. ஆசைத்தம்பி, 8வது வட்ட செயலாளர் டிசிவி மணிகண்டன், பகுதி துணை செயலாளர்கள் எம்.வி. குமார், பிரபாவதி குமரேசன், 8வது வார்டு கவுன்சிலர் ராஜகுமாரி, மாவட்ட பிரதிநிதிகள் நந்திவர்மன், டிடிஎம் பாபு உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை தீபக் தனியரசு, 11வது வட்ட இளைஞரணி பிரேம்குமார், 6வது வட்ட இளைஞரணி தீபக் முரளி ஆகியோர் செய்திருந்தனர்.
பலத்த கரகோஷங்களை எழுப்ப கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு புதிய முயற்சியாக கிரிக்கெட் போட்டியை
டீம் மெம்பர்ஸ்லாம் கொஞ்சம் வாங்க ப்ரோ உள்ள. ப்ரோ, கொஞ்சம் டீம் மெம்பர்ஸ் வாங்க ப்ரோ, இந்த பக்கம் வாங்க. உள்ள வந்துருங்க ப்ரோ, டீம் மெம்பர்ஸ்லாம்.